பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலில் தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் விற்பனை செய்யப்படும் பஞ்சாமிர்தம், லட்டு, அதிரசம், முறுக்கு உள்ளிட்டவை கெட்டுப்போன பிரசாதங்கள் விற்பனை செய்யப்பட்டதால் பக்தர்கள் அதிர்ச்சி. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திருவிழா மற்றும் விசேஷ காலம் லட்சக்கணக்கான மக்கள் வருகை தரும் நிலையில் திருக்கோவில் தேவஸ்தான நிர்வாகம் சார்பில் பஞ்சாமிர்தம், லட்டு, அதிரசம், முறுக்கு உள்ளிட்டவை தயாரிக்கப்பட்டு திருக்கோவில் ஊழியர்கள் வைத்து ஆங்காங்கே கடைகள் அமைக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு தயாரிக்கப்பட்ட பிரசாதங்கள் அனைத்தும் இன்று வரை பஞ்சாமிர்தங்கள் விற்பனை ஆகாமல் தேக்கமடைந்துள்ளது. இதனை கோவில் நிர்வாகம் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து இரவு பகலாக விற்பனை செய்யப்பட்டு வருவதால் கெட்டுப்போன பிரசாதங்கள் பக்தர்கள் பணம் கொடுத்து விலைக்கு வாங்கிச் செல்லும் சூழல் ஏற்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி தயாரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தங்கள் பதினைந்து நாட்களுக்குள் விற்கப்பட வேண்டிய நிலையிலும் லட்டு, முறுக்கு, அதிரசம் போன்ற பிரசாதங்கள் தயாரிப்பு தேதி இல்லாமலும் விற்கப்படுவதால் கெட்டுப்போன வாசனை அடிப்பதாகவும் பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் பிரசாதங்கள் விற்பனை செய்யும் ஊழியர்கள் பக்தர்களிடம் பணத்தை திருப்பிக் கொடுத்தனர். பழனி கோவில் நிர்வாகம் தயாரிக்கும் பிரசாதங்களின் தரம் குறித்து உணவுத்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என பரபரப்பு குற்றச்சாட்டை தெரிவித்துள்ளனர்.
தமிழகத்திலே மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில் பழனி கோயில். பழனி கோயில்ல நாள்தோறும் லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் பண்றாங்க. சாமி தரிசனம் பண்ணி முடிச்சோடனே எல்லாத்துக்கும் பிரசாதமா இந்த பஞ்சாமிரத்தை வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இந்த பஞ்சாமிர்தமானது பழனி ஆண்டவருடைய பிரசாதமா கருதி எல்லாரும் மனமுவந்து இந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போவாங்க. கடந்த பதினஞ்சு நாளுக்கு முன்னாடி தைப்பூச திருவிழா பழனி கோயில்ல நிறைவு பெற்றுச்சு. அப்ப பக்தர்களுக்காக போடப்பட்ட பசா பிரசாதம் அது. இதுல பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி போட்டிருக்கு. இன்னைக்கு தேதி ஒன்பது. இந்த பஞ்சாமிர்தம் நாள் பட்டுருச்சு, எக்ஸ்பிரி ஆயிடுச்சு. இருபத்தி ஆறாம் தேதி டேட் போட்டு இந்த பஞ்சாமிர்தம் ஸ்டால்ல பஞ்சாமிர்தம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க தேவஸ்தான நிர்வாகம். இது ஒரு ஸ்டால் மட்டும்தான் இது. இது மாதிரி பழனி மலை கோயில்ல ஐம்பத்தி ரெண்டாயிரம் டப்பா இருக்கு. இதே மாதிரி இருபத்தாறு இருபத்தி ஏழு தேதி போட்ட பஞ்சாமிர்த டப்பா. இதை சுத்தி ஒரு பதினஞ்சு ஸ்டால் இருக்கு. எல்லா ஸ்டால்லையும் இந்த மாதிரி பஞ்சாமிர்தம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து இந்த ஃபுட் ஆபீசருக்குலாம் தெரியாதா? கோயில் நிர்வாகம் பக்தர்களுக்கு கொடுக்குற பஞ்சாமிரத்துல இப்படி நடந்துச்சுன்னா யார் கேள்வி கேட்கறது? இதெல்லாம் இந்து இந்து சமய அறநிலையத்துறை இதெல்லாம் கவனிக்காதா? இதுக்கு எதுக்கு ஒரு துறை, ஒரு கமிஷனரு, ஒரு இஓ, இதெல்லாம் எதற்கு?
பக்தர்கள் வந்து வந்து ரொம்ப மனம் வந்து இந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போறாங்க. இந்த பிரசாதத்துல இப்படி நடந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? நேத்து இந்த ஒரு வாரமா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. பிரசாத நிலை தயார் பண்ற நிலையத்துல ஒரு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் டப்பா இருக்குன்னு சொல்றாங்க அங்க வேலை செய்யறவன். மூணு ட்ரம்ல பஞ்சாமிர்தம் இருக்கு. இதெல்லாம் அங்க ஸ்டாக்ல இருக்கு, இனி விற்பனை ஆகாம இனி பத்து நாளைக்கு அதை விற்கிறதுக்கு தேவஸ்தான நிர்வாகம் தயாராயிருக்காங்க.